ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, சுவரொட்டி வந்து எப்படி சமைக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப நல்லது ஃபார் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்களுக்கு. அண்ட் அதே மாதிரி நீங்கள் வந்து ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது, இல்லை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து வாரத்துக்கு ஒருக்கா எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சிக்கன், பிராய்லர் சிக்கன் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நிறைய பேர் இதில் இருக்க அந்த தோலை வந்து சுடுதண்ணிலாம் போட்டு இது பண்ணுவாங்க. பட் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். லைட்டாக கீறி விட்டோம் அப்படின்னாலே வந்துடும். கொஞ்சம் நம்ம வந்து எஃபோர்ட் போட்டு இழுக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ இது இந்த மாதிரி தான் இதை வந்து க்ளீன் பண்ணணும். இது கூடயே ஒரு அஞ்சாறு வந்து ஈரல் வந்து ஹஸ்பண்ட் வாங்கியிருந்தாங்க. ஸோ எனக்குமே இதெல்லாம் மொத்த முதல்ல வந்து ஃபஸ்ட்லாம் பிடிக்காது, நானுமே சாப்பிடலாம் மாட்டேன். என்னோடய ப்ரெக்னென்சியில் வந்து எனக்கு ஹீமோக்ளோபின் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட செவன் தான் இருந்துச்சு. டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு டுவெல்னாவது வேணும் அப்படின்னாங்க. ஸோ லாஸ்ட் மந்த் வரைக்கும் கொண்டு போயிட்டு அப்புறம் லாஸ்ட் ஒரு டூ மந்த் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வந்து நான் பார்த்திங்கன்னா இது வந்து வீக்லி எடுத்துக்க ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸ் யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இதை வந்து க்ளீன் பண்ணுறது வந்து நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஆக்சுவலாக சிசர் வச்சு கட் பண்ணாலும் அழகாக வந்து கட் ஆயிரும். பட் நான் வந்து அதை மறந்துட்டு வந்து கத்தியில் வச்சுட்டு அப்படி இப்படின்னு போட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சா சிசர் வச்சிங்க அப்படின்னாவே அழகாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் வந்தால் நான் வந்து, ஏன்னா என் ஹஸ்பண்ட் இப்படி தான் வந்து கட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் கட் பண்ணேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ரெசிபி. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப டைமும் எடுக்காது நமக்கு. ஸோ இதை ஒன்று மட்டும் நான் க்ளீன் மட்டும் பண்ணிட்டோம், தோலை மட்டும் எடுத்துட்டோம் வச்சுக்கோங்களேன். நான் முன்னாடியே நல்லா வந்து அலாசிட்டேன். மேக்ஸிமம் வந்து கட் பண்ணதுக்கப்புறம் வந்து கழுவுறதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணியிலேயே அந்த அதோட நியூட்ரிஷன்லாம் போயிடும். இதை வந்து இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில், அதாவது ஒரு குக்கரில் வந்து போட்டுக்கிட்டேன். சின்ன குக்கரில் போட்டுட்டு ரெண்டே ரெண்டு கல் உப்பு சேர்த்து ஒரு ஹாஃப்லேருந்து ஒரு ஒரு சின்ன கிளாஸ் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு ஒரு விசில் விட்டுடுங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி விசிலே போடாமல் வச்சு எடுத்தேன். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் தான் குக் ஆச்சு. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நான் வந்து அந்த மசாலா செய்யும் போது தான் குக் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி தான் வெந்திருக்கும். ஸோ வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியுமே ரொம்ப ரொம்ப சத்தானது. ஸோ அதெல்லாம் வந்து தண்ணிலாம் இது பண்ண வேணாம், வேஸ்ட்டாக ஆக்க வேணாம். ஸோ இதை மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் பாம் ஆயிலை வந்து தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். மேபி இந்த மாதிரி ஸோ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு முக்கியமான ஒரு விஷயம், இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போடுங்க. ஏன்னா பல்லாரி வந்து அவ்வளோவா டேஸ்ட்டு. ஸோ சின்ன வெங்காயம் போடுங்க. மற்றபடி உப்பு காரம்லாம் உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு போட்டுக்கிட்டேன். சோம்புக்கு அப்புறமா வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா சோம்பு வந்து நான் கம்மியாக தான் போட்டேன். பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஸோ பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா நான் முழுசாக தான் போட்டு லைட்டாக மட்டும் கீறி விட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து நல்லா காரம் இந்த ஃப்ளேவர்லாம் பிடிக்கும்னா நல்லா ஒரு ரெண்டு பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா எடுத்துட்டு நல்லா ரெண்டாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்டுக்கு வந்து சுத்தமாக காரம் பிடிக்காது. அது அவங்களுக்கு அல்சர் இருக்கிறதுனால பச்சை மிளகா கண்டிப்பாக சேர்த்தவே கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டே. ஸோ நல்லா வந்து ஃப்ரை பண்ணும் ஆயிலில். கொஞ்சமாக கூட கருவேப்பிலும் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரசம் வச்சு சைடிஷாக சாப்பிட்றதுனால இதில் வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். நல்லா அந்த மசாலா வந்து உள்ளே இறங்கி அந்த இஞ்சி பூண்டு டேஸ்ட்லாம் இறங்கி வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து நல்லா குக் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி ஏன்னா நம்ம ஈரல் அதாவது சுவரொட்டியில் வந்து ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம் அப்படின்றதுனால ஸோ போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு இல்லையா, இன்னுமே நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக கரம் மசாலாவும் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் இருக்கு இல்லையா, எப்படி சொல் எப்படின்னா பெப்பர் வந்து ஒரு டுவெண்ட்டி கிராம்னு வச்சுக்கோங்க, ஓகேவா. ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிராம் அளவுக்கு சீரகம் அந்த மாதிரி வந்து அளவு, ஓகேங்களா. முக்கால் பங்கு சீரகம், கால் பங்கு மிளகு நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா மிளகு காரமே ஹஸ்பண்டுக்கு வந்து நெஞ்செரின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நீங்கள் காரமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் வச்சு கூட வெறும் ஜீரகம் கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். இல்லை வெறும் பெப்பர் கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி போட்டுக்கிட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதையுமே கொஞ்சம் அந்த மசாலாவில் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை பண்ணியாச்சு ஆயிலில். இப்போ ஆயில் கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் விட்டுக்கோங்க. ஸோ நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிக்கிட்டு அவ்வளோதான். நம்மளோட மெயினான இன்க்ரீடியன்ட் யார், அவங்கள தூக்கி உள்ளே போட்டுற வேண்டியதான். ஸோ சுவரொட்டி தூக்கி போட்டாச்சு. ஸோ போட்டதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன்ல, நான் எனக்கு வந்து வேகவே இல்லை, கொஞ்சம் தான் வெந்துருந்துச்சுன்னு. நீங்கள் ஒரு விசில் விட்டுக்கோங்க, அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணி மட்டும் ஒரு மறுபடியும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சு சூப்பராக வந்துருச்சு. ஃபைனலாக இந்த டிஷ் இந்த இது வெந்து வந்ததுக்கப்புறமா மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து தேங்காய் எண்ணெய் அதை ஊற்றிட்டு லைட்டாக பெப்பர் தூவி கொத்தமல்லி தழை லைட்டாக தூவி இறக்கினிங்கன்னா வா செம்மையாக இருக்கும். வெள்ளை சாப்பாட்டிலே போட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு சாம்பார் மெயின் மெயினாக வந்து ரசம், ரச சாதத்துக்கு வந்து சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம் அந்த மாதிரி எதுக்கு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி தான், அவ்வளோதான். ஸோ அந்த ஒரு டம்ளர் தண்ணி வத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோதான், சூப்பராக சுருண்டு வந்துடும். ஸோ இன்றைக்கி இதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரச சாப்பாடு கூட வச்சு தான் சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க.